வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெய்னி லில்லியில் சிகப்பு. இவ்வளோ நாள் நம்மகிட்ட அந்த சிகப்பு வந்து நல்லா டார்க் சிகப்பாக அந்த இதழ்கள் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பூத்த பூவில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒயிட் கலரில் கோடு லைன் ஃபார்ம் ஆயிருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்தா அந்த சிகப்பு வந்து ஃபுல் சிகப்பாகவே இருக்கும். நடுவில் அந்த எல்லோ கலர் இருக்கும், அதுக்கு நடுவில் ஒயிட் இருக்கும், மகரம் அந்த மஞ்சள் கலர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கே வரும் இப்போ நட்சத்திரம் கண்டா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வித்தியாசமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கவே. பாருங்க, இந்த அழகை ரசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சோடனே நல்லா பூத்துருது ஃப்ரெண்ட்ஸ், அழகா எப்படி லைன் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. Thank you friends.